இன்றைக்கு கலாச்சாரங்கள் எல்லாம் எங்கட முஸ்லீம்கள்ட மாறிடுச்சு. கடைசி ஆகிரு ஜமான், கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மடம மொடன் ஜாஹிலிய தலை விரித்து ஆடுது. இன்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு மேலால வாரத்துக்கு முன்னால் எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதை எனக்கு விரிவா சொல்லலாம் மிம்பர்ல. கௌபத்துல்லால அந்த மக்கள் கௌபத்துல்லா எப்படி தவாப் செஞ்சாங்கன்னு சொல்லி நான் சொல்லிட்டா எனக்கு உங்களுக்கு தெரியும்ன்றது இல்லை. அவ்வளவு அசிங்கமான ஒரு தோற்றத்துல கௌபத்துல்லாவை தவாப் செஞ்சாங்க, அல்ல அல்லாத விஷயங்களை வச்சு. எனக்கு விரிவா செல்லையில ஸ்பீக்கர் வெளியே போட்டுருங்க. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இது ரசூலோட வருகைக்கு முன்னால. இதுக்கு சொல்றோம் ஜாஹிலியத். இன்றைக்கு எப்படி உலகம் மாறி இருக்கு தெரியுமா? மொடர்ன் ஜாஹிலியத். இஸ்லாம் இவ்வளோ தெளிவா இருந்தும், இவ்வளோ பயான் நடந்தும், இவ்வளோ குர்ஆனும் ஹதீஸும் தெளிவாக பேசப்பட்டு முஃப்திமார்கள் நிறைஞ்சி இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னைக்கு சவுதியுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஜாஹிலியத்னு சொல்லி அந்த ஜாஹிலியத்தை நாங்க சொல்றோம். இன்றைக்குள்ள ஜாஹிலியத் எப்படி இருந்துச்சுன்னா, காபத்துல்லாவுடைய ஷேப்ல ஒரு ஸ்கிரீன் ஒன்றை செட் பண்ணி பெண்கள் எல்லாம் அரை நிர்வாணமாக டான்ஸ் பண்ணக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு சவுதியில நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு எதிராக கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேற்பட்ட உலமாக்கள் பேச பேசினாங்க மிம்பர்ல. உடனே அரசு வாரண்ட கொடுத்தான். அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி சில உலமாக்களுக்கு பதினஞ்சு வருஷம் சிறை தண்டனை. பேசலாம், நாங்க நினைச்சதை தான் செய்வோம். முகமது பின் சல்மான் அவன் யூத கைகூலி. நபி அவங்க சொன்னாங்களே, கடைசி காலத்துல அந்த சவுதி அரேபியா ரியாத்ல இருந்து ஷைத்தானுடைய கொம்பு முளைக்கும். அந்த ஷைத்தானுடைய கொம்புகள் ஒரு கொம்பு தான் அவன். இன்னைக்கு சவுதியை பத்தி யோசிக்கிறோம், இது மொடர்ன் ஜாஹிலியத். சுபஹானல்லாஹ். அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? சக்கராத்துடைய வருத்தத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சூறால அல்லாஹ் பேசுறான். லா உக்ஸிமு பியௌமில் கியாமா ஃபலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா. கியாமத் நாளின் மீது சத்தியமாக. இந்த இந்த சூறாவை மட்டும் நாங்க சரியா விளங்கி கொண்டா குர்ஆன்ல வேற ஒரு சூறா விளங்க தேவையில்லை. அல்லாஹ் கியாமத்துடைய செய்திகளை பத்தி, சக்கராத்துடைய வேதனையை பத்தி அல்லாஹ் சொல்றான். கல்லா இதா பலகத்தி தராக்கிய வகீல மன்ராக். சக்கராத்துடைய நேரத்துல மனிதன் என்ன செய்வானாம்? கடைசி நேரத்துல ரூ கைப்பற்றக்கூடிய ரூஹு வந்து தொண்டக்குழி அடைஞ்சதன் பின்னால கல்லா இதா பலகத்தி தராக்கி, தராக்கின்னு சொன்னா அதாவது குடும்பம் எல்லாம் பதறுமாம், மூச்சில் பட்டு கொண்டிருக்கி, டாக்டரை பாருங்க, அந்த ஸ்பெஷலிஸ்ட பாருங்க, இந்த ஸ்பெஷலிஸ்ட பாருங்க, தடமாறுவாங்க. ஹஸ்ரத்தை கூட்டிக் கொண்டு வருவாங்க, ஓதி ஊதுறதுக்கு சொல்லி ஜம்ஜம் தண்ணியை கொடுப்பாங்க. இது குடும்பத்துல நடக்கிற வளமை. ஆனா அல்லாஹ் சொல்றான் வந்து, நீங்க என்ன ஜம்ஜம் தண்ணியை கொடுத்தாலும், நீங்க என்ன ஸ்பெஷலிஸ்ட கூப்பிட்டாலும், மக்காவுடைய இமாம் அப்துல் ரஹ்மான் சுதேசியை கூப்பிட்டு ஓதி ஊதினாலும் என்னுடைய முடிவு இவருடைய ரூஹ் கைப்பற்றப்பட வேண்டும். வல் தஃபதி சாக்கு பிஸ்ஸாக். அந்த சக்கராத்துடைய வேதனை எப்படியாப்பட்ட வேதனைன்னு சொன்னால், எங்கட கால் வைக்கக்கூடிய பெரும் விரல் தானே, அந்த பெரும் விரல் அடுத்த கால் வைக்கக்கூடிய பெரும் விரலோடு இப்படி கொழுவி கொள்ளுமா. இப்ப கொழுவி பாருங்க பாப்போம், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கொழுவேல, அந்த வருத்தம் தாங்க இயலாம என்ன செய்யலான்னு தடு தடுமாறிய வண்ணம் கால்கள் இரண்டும் கொழுவி கொள்ளப்படும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அவ்வளவு பயங்கரமான சூரா. இன்றைக்கு இந்த இன்றைக்கு இந்த சூறாவை சவுதி அரேபியால மியூசிக்கல் வடிவத்துல எழுதி குர்ஆனுடைய ஆயத்தை வந்து பாட்டாக படிச்சு அந்த வீடியோ எனக்கு தெரியும். எவ்வளவு அல்லாட பயம் இல்லாத தனம். அடே மௌத்த பத்தி பேசின குர்ஆனுடைய வசனமே, சக்கராத்தை பத்தி பேசின குர்ஆனுடைய வசனமே, எந்த அச்சமும் இல்லாம ரசூல்லா கால் வச்ச அந்த பரக்கத்தான மண்ணுல, இந்த ரியாத்ல, இந்த சவுதியில இப்படியாப்பட்ட ஒரு வீழ்ச்சின்னு சொன்னால் ஜா உண்மையான ஜாஹிலியத் ரசூல்லாட முன்னுக்கா முன் முன்னால வந்த ஜாஹிலியத்தா இப்ப ஜாஹிலியத்தா? அவ்வளோ இன்றைக்கு பாவங்கள் நிறைஞ்சு மலிஞ்சு வைத்து. அதனால கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, சொல்ல வந்த விடயம் என்னன்னு சொன்னா, ரசூல்லா சொன்ன விடயங்கள் ஏதோ ஒரு அமைப்புல உலகத்துல நடந்து கொண்டிருக்கி, எங்களால் அதான் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்க சவுதியில இருக்கக்கூடிய பொம்பளையில பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னால, அந்த சவுதியில அப்படி நடக்குது இப்படி நடக்குது என்றத யோசிக்கிறதுக்கு முன்னால நாங்க கண்ணியமான சகோதரர்கள் பெரியார் எங்கட ஒவ்வொருத்தரும் எங்கட ஊட்ட பத்தி நாங்க கொஞ்சம் யோசிப்போம். எங்க தொழுகையிட நிலைமை எப்படி இருக்கு? ஜும்மா தொழுகைக்கு நிறைய வந்திருக்கிறோம், நிறைய வந்திருக்கிறோம். ஆனா ஃபஜ்ருடைய தொழுகை இந்த மஹல்லால எந்த நிலைமையில் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கவலைப்படும். இது தப்லீக்காராக்களிடம் மட்டும் உழைப்புள்ள, இது எல்லாத்திட பொறுப்பு. என் மனைவி ஃபஜ்ர் இல்லாம தூங்குறாவா நினைச்சு கொள்ள வேண்டியதான் உலகத்திலே ஆக பெரிய ஒரு சூனியம் ஒரு பெண் ஃபஜ்ரை நாசமாக்கி கொண்டு தூங்குறது தான். இந்த சூனியத்தை வெட்டுறதுக்கு உலகத்துல எங்கேயுமே மருந்து இல்லை. ஃபஜ்ரை தொழுந்துட்டு தூங்குறது எவ்வளவு பெரிய முசீபத். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஃபஜ்ரை தொழுந்துட்டு ஒரு முறை கொஞ்சம் சாஞ்சி கொண்டிருந்தாங்க அசதியில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வாராங்க. வீட்டுக்கு வந்து கோவம் அடைஞ்சு சொல்றாங்க, யா பாத்திமா, ஃபஜ்ரை தொழுந்துட்டு தூங்குறியா அம்மா? எந்த பெண் ஃபஜ்ரை தொழுந்துட்டு தூங்குவாவோ வறுமையில வாசலால திறந்து கொடுப்பானா. இன்றைக்கு ஃபஜ்ர் இல்லாம நானாக்கு கவலை இல்ல, நோனாவை பத்தி ஏதோ அவர் அமல் செஞ்சா சரின்னு சொல்லி சத்தம் இல்லாம வாராரு. ஆனா இந்த வாழ்க்கையினுடைய எல்லா முசீபத்தும் எல்லா தரித்திரியமும் என் மனைவி ஃபஜ்ர் இல்லாம தூங்குறது தான். என் குமரு புள்ள ஃபஜ்ர் இல்லாம தூங்குது. தொழுகையாலே உருவாக்கிறோமா கண்ணிய?